இரண்டாவது திருமணம் யார் யாருக்கு நடக்கும்? ஜோதிட சாஸ்திரப்படி ஜாதகருக்கு லக்னத்திலேருந்து 7ல் கேது இருந்து 12ல் சனி இருக்கணும். வெறும் கேது மட்டும் இருந்ததுனால 12ல் சனி இருந்தால் ரெண்டாவது திருமணம் நடக்கும். அடுத்தது சந்திரனும் சனியும் இணைந்து 7ல் இருந்தாலும் ரெண்டாவது திருமணம் நடக்கும். அடுத்தது 7ல் சூரியன் செவ்வாய் இருந்தால் களத்திர தோஷமே ஏற்படும். அதனால் அது ரொம்ப பார்த்து தான் செய்யணும். 7ல் சூரியனும் செவ்வாயும் இருந்தால். அடுத்தது சுக்கிரன் சனியும் சேர்ந்து 7ல் இருந்தாலும் லக்னாதிபதி 8ல் இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். சரி, பொதுவாக இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொன்னாக்கா உடனே இறந்துடுவார் அப்படியெல்லாம் பயப்படக்கூடாது. இப்போது பொண் பார்த்துட்டு வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நிற்கிறது அதுவும் முதல் திருமணத்தில் சேர்ந்தது தான். அப்படியே அடுத்த திருமணம் ரொம்ப நன்றாக நடக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே யாருக்கும் விரும்பி அவங்கள வேண்டான்னு ஏதோ காரணத்தினால தவிர்த்தாலும் அதுவும் முதல் திருமணம் முடிந்த மாதிரி கணக்கில் தான் வரும். அதனால் எல்லாருமே பயப்பட வேண்டாம்.